Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், நான்கு கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது, ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு நெருங்கிவிட்டோம். இந்த சூழ்நிலையில பொலிட்டிக்கல் டேட்டா அனலிஸ்டான சாய்பால் பண்டிட் அவர் ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்கிறாரு. கிரவுண்ட் ஜீரோவுடைய அவருடைய நிறுவனத்துடைய ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. நான்கு கட்ட தேர்தல் மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை நடந்திருக்கு. இதுல இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தோரு இடங்களையும் பாஜக கூட்டணி நூத்தி இருபத்தி நாலு இடங்களையும் தான் பெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நூத்தி எழுபது தொகுதிகள் தேர்தல் நடக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் போதே இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட மெஜாரிட்டி நெருங்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தோரு சீட்டை ஜெயிக்கும் சொல்லியிருக்கிறாரு. இந்த டேட்டாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Modi த்ரீ பாயிண்ட் ஜீரோ இல்லை, இல்லவே இல்லைங்கிறது என்னோட ஆரம்ப காலத்துல இருந்தே என்னோட கருத்துங்க. இந்த டேட்டா அனாலிசிஸ்க்கெல்லாம் முன்னாடியே வந்து பல மாதங்களுக்கு முன்பு நான் இதை வந்து பல வீடியோக்களை பதிவு செஞ்சிருக்கிறேன். எப்படின்னா சிம்பிள் கால்குலேஷன் தான். போன தடவை முந்நூறு சீட்டு வாங்கியிருக்காங்க, இந்த தடவை முன்னூத்தி எழுபதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த எழுபது சீட்டு என்னென்ன மாநிலங்கள்ல இருந்து வரும் அப்படின்னு பார்த்தா எந்த மாநிலத்திலையும் வாய்ப்பு இல்லை. காரணம், முந்நூறு எடுக்கும் போதே நிறைய மாநிலங்கள்ல வந்து பாரதிய ஜனதா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல எடுத்துட்டாங்க. அப்ப பாரதிய ஜனதாவோட வீச்சு இல்லாத தென் மாநிலங்கள்ல இருந்து எழுபது எடுக்க முடியுமான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. கர்நாடகால congress கவர்மெண்ட் வந்துருச்சு. இப்படி பல காரணிகளை வைத்து முந்நூறு தான் அப்படிங்கிறது பழைய எஸ்டிமேட் என்னவோ அந்த முந்நூறுல இருந்தா நான் என் கணக்கை போட்டாங்க. அப்ப அந்த முந்நூறுல எவ்வளவு குறையும் என்று சிம்பிளா கணக்கு பார்த்தா போதும். இப்போ முந்நூறுல போன தடவைக்கு இந்த தடவைக்கு இடையில குறைந்தபட்சம் அறுபது குறையும் என்பது எனது ஆரம்ப கால கணக்கு. ஸோ இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி நாற்பது தான் பாரதிய ஜனதா. மோடி மூ மூன்றாவது முறை பிரதமர் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து டிவிகள்லையும் நான் சொல்லியிருக்கிறேன், சில சவால்களும் விட்டுருக்கிறேன். இது டிவி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற bjp செய்தி தொடர்பாளரோட சில சவால்களும் விட்டுருக்கிறேன். பொதுவாக வந்துங்க அது மோடி அவர்களுக்கும் இது தெரியும் தான் நான் நினைக்கிறேன். நாலு கட்ட தேர்தல் முடியும் போது எல்லா கட்சிகளுமே ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்கவுங்க வந்து ஒரு இன்டர்னல் சர்வே டிபார்ட்மெண்ட் வச்சு சர்வே எடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும், பிரச்சார வியூகத்தை மாற்றணும். இதெல்லாம் வந்து எய்ம் பண்ணி செய்யும் போது bjp க்கு குறையுதுங்கிறதுக்கான உணர்வு வந்துருச்சு. அதற்கான எடுத்துக்காட்டு மோடி அவர்கள் இப்ப பேசுறது. உதாரணமா நான் இந்து முஸ்லீம் பிரிவினையை பத்தி நான் பேசவே இல்லை என்று மிகப்பெரிய ஒரு பல்ட்டி அடிக்கிறாரு. ஆனா அவரு எல்லாம் என்னெல்லாம் ஒன்னாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு பேசினாருங்கிறது வீடியோ பதிவுகளா இருக்கு. படக்காட்சி உலகத்துல நீங்க பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அச்சு ஊடகம் இருந்த அந்த காலத்துல, எங்க காலத்துல இது அவங்களே எழுதிட்டாங்க, நிருபரே எழுதிட்டாரு, நாங்க அப்படி சொல்லவே இல்லையேப்பாங்க. அதுக்கு பிறகு நாங்க டேப் கொண்டு போக ஆரம்பிச்சோம். எல்லா பேட்டிகளுமே வந்து டேப் பதிவு. அதுவும் குறிப்பா முக்கிய தலைவர்கள் என்றாலே டேப் பதிவு.
அப்போ டேப் முதல்ல வந்து பேட்டிக்கு முன்னாடியே அந்த ஒரு சின்ன அடைப்புக்குறியில போட்டுருவோம், டேப்பில் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு வந்து யாராவது பின்னாடி ஜகா வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நாங்க செய்யற முன்னெச்சரிக்கை ஏற்பாடு. இன்னைக்கு வீடியோ பதிவு இணையத்துல இருக்கு. நீங்க இப்படி சொன்னீங்கனாலே பழைய பதிவுகளை எல்லாம் எடுத்து போட்டு கலாச்சி தள்ளிடுவாங்க, ரொம்ப அவமானமா போயிடும். அது ஏன் அவர் செய்யறாருன்னு எனக்கு புரியல. இது போக அவருக்கு ஒரு தீவிர இந்துத்துவ ஓட்டு வங்கி இருக்குல்ல, அது வருஷம் வருஷம் டென் பர்சன்ட் வரும். அவன் வந்து இதுல அஜிடேட் ஆவான். மோடி அவர்கள் தான் கிருஷ்ணரோட அவதாரம்னு சொல்ற என்னோட சொந்த நண்பர்களே இருக்காங்க, வெஸ்ட் யூபிக்காரங்க. ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அதாவது டாக்டரேட், மினிமம் டாக்டரேட். அவங்களே வந்து இந்து மதத்தை காப்பாத்த மோடியை விட்டா யாரும் கிடையாதுங்க, அது கிருஷ்ணரோட அவதாரம், ஏன்டே அதை அப்படி ஆர்கியூ பண்ணுவாங்க. அது அவங்க நம்பிக்கை. ஆனா அவங்க வந்து இப்போ மோடி இப்படி மாத்தி பேசுனா அவங்க வெறுப்பாயிருவாங்க, என்னங்க கிருஷ்ணரோட அவதாரம் இப்படி மாத்தி பேசுறாருன்னு. ஆக ரெண்டு பக்கமும் இது இடி. அவருக்கு முஸ்லீம் ஓட்டு வங்கி கிடைக்காது, இருக்கிற தீவிர இந்துத்துவ ஓட்டு வங்கியே இழப்பாரு. அப்போ அதையும் தெரிந்தே ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறாருன்னா, கடைசி நேரத்துல எதையாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா, எப்படியாவது கரையேறிட மாட்டோமாங்கிற அந்த உணர்வு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பிஜேபிங்கிறது அந்த தோல்வி என்கிற அந்த மரண பள்ளத்தாக்குக்கு போயாச்சு.
அதே டேட்டா ரிப்போர்ட்ல வந்து congress வந்து தனித்தே நிறைய இடங்களை பெறுவாங்க, நூறு சீட்டுக்கு மேல பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரே ஒரு கணிப்பு சொல்லியிருந்தாரு, congress நூறு சீட்டுகளுக்கு மேல ஜெயிச்சா bjp அவுட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இவருடைய கருத்து கணிப்புல இப்ப congress தனித்து மட்டுமே நூறு தொகுதிகளுக்கு மேல பெறும், உத்தரப்பிரதேசத்திலே அவங்க வந்து நிறைய சீட்டுகளை பெறுவாங்க, ராஜஸ்தான்ல பாதிக்கு பாதி பெறுவாங்க அப்படின்றலாம் கருத்து கணிப்புலாம் போயிருக்காங்களே சார். congress நூறு சீட்டுகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நூற்றி ஐம்பது சீட் வருங்க congress கட்சி. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க போட்டியிடுற பல மா மாநிலங்களில் உள்ள நிலவரம் தான். ஈவன் congress கட்சியோ இல்ல ஆம் ஆத்மி congress சேர்ந்தோ குஜராத்திலே சில இடங்களை கைப்பற்றினா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். மற்றபடி நமக்கே தெரிந்த கணக்குகள் தான். தமிழ்நாடு தமிழ்நாடு அந்த ஒன்பதுக்கு ஒன்பது வந்துருவாங்க. அது போக வந்து க பக்கத்து மாநிலம் கர்நாடகா, அங்க இருபதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேரளா கேரளால வந்து குறைந்தபட்சம் ஒரு பதினைந்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆந்திரா தெலுங்கானா பழைய டேலி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதி, பழைய ஒன்று விட்ட ஆந்திரா நாற்பத்தி ரெண்டு தொகுதியில congress கட்சிக்கு இருபது பேர வாய்ப்பு இருக்கு. அப்ப தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா சேர்த்தீங்கனாலே குறைந்தபட்சம் அறுபதுல இருந்து எழுபது தொகுதி வருது. அப்புறம் பிற மாநிலங்கள் நீங்க மகாராஷ்டிரா பார்க்கணும். வெஸ்ட் பெங்கால்ல கூட இரு தொகுதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரா இப்படி வரிசையா நீங்க பார்த்துட்டு வாங்க. அப்புறம் சின்ன சின்ன மாநிலங்கள், அப்புறம் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்துல வந்து congress கட்சிக்கு இன்றைய தேதிக்கு பத்து தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. பீகார்ல பத்து தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. ஹரியானால ஆறு ஏழு தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக நூற்றி ஐம்பது என்பது ஒரு அச்சீவபிள் டார்கெட் தான். எல்லாம் போக பெண்கள் மத்தியில வந்து rahul gandhiக்கும் பிரியங்கா காந்திக்கும் பெரிய ஆதரவு இருக்குங்க. நேற்று ஒரிசால வந்து rahul gandhiயோட பேச்சு நான் ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். அவர் பெரிய மக்கள் திரள், நிறைய பெண்கள் இருக்காங்க.
அவரு பெண்களுக்காக congress கட்சி அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாரு, எல்லாரும் கை தட்டுறாங்க. நான் இன்னும் சொல்லவே இல்லையா, அதுக்குள்ள கை தட்டுறீங்களேன்றாரு. அதுக்கு பிறகு உங்க பேர் என்னங்க அப்படின்னு கூட்டத்துல இருக்கிற யாரையோ ஒருத்தரை பார்த்து அவர் ஹிந்தியில கேட்கிறாரு. இன்னும் சரியா பதில் வரல, இல்ல கேட்கல, சரியா கேட்கல, சத்தமா சொல்லுங்கன்றாரு. அந்த பெண் வந்து ஏதோ ஒரு பேர் சொல்லுது. இவங்க கணக்குல அவங்க பேரை சொல்லிட்டு சொல்றாரு, இவங்க கணக்குல ஜூலை மாதம் ஒரு தேதியை சொல்றாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு எட்டாயிரத்தி நானூத்தி சொச்ச ரூபா வந்து விழும். ஜூலை மாசம் இல்ல, ஆகஸ்ட் செப்டம்பர் வரிசையா மாசமா சொல்றாரு. வருஷ கடைசியில ஒரு வருஷம் ஆன பிறகு பார்த்தா அது ஒரு லட்சம் ரூபா இருக்கும். எப்படி விழும் தெரியுமா? பேங்க்ல டக்கு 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 டக்குன்னு விழும். அப்படி ஒரு ஒரு இதோட சொல்றாரு அவரு. அந்த கவு கிரௌடு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. மோடி பேசுற பேச்சு, rahul gandhi பேசுற பேச்சை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. யாரு வந்து கிரௌடோட கனெக்டிவா பேசுறாங்க, அந்த அதாவது கேட்கிற மக்களுக்கும் பேசுகிற பேச்சாளருக்கும் இடையில ஒரு இனம் தெரியாத ஒரு தொடர்பு இருக்கணுங்க. நம்மளை பார்த்து தான் பேசுறாரு அப்படின்னு அவங்க உணரணும். பலரும் இந்த டெக்னிக் கடைபிடிப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த கூட்டத்திலே கேள்வியெல்லாம் கேட்டு, இது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா ஒத்துக்கொள்கிறீர்களா அப்படி ஏதாவது கேள்வி கேட்டு ஒரு பதிலை வரவழைக்கிறது. rahul gandhi நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவரோட கேம்பெயின் ஸ்பீச்சஸ் பார்த்துருக்கேன். அப்புறம் சமீப காலமா நிறைய பார்த்துருக்கேன். இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேம்பெயின் ஸ்பீச்சஸ் பார்த்தா அப்படியே பப்ளிக்கோட அவர் சிம்பிளி கனெக்ட் ஆகிறாரு. அவர் சொல்றதை வந்து அவங்க பிலீவ் பண்றாங்க. அது நல்லா தெரியுது. அதாவது நம்பகத்தன்மை என்பது rahul gandhiயோட பேச்சுல அதிகமா இருக்கு. ஈக்குவலி பிரியங்கா காந்தி, பிரியங்கா காந்தி பேச்சுல வந்து ஹை எமோஷன் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையான டபுள் இன்ஜின் இங்க இருக்குதோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அப்படியே டோட்டலாவே வந்து பிஜேபியோட கேம்பெயினே வந்து அவங்க கம்ப்ளீட்டா கடிச்சு துப்பிட்டாங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். அப்போ இயல்பாக congress கட்சிக்கு ஒரு ரிஜுவினேஷன் இருக்கு. நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடுவன்சி கம்மி. அவங்க வந்து முன்னூத்தி சொச்சம் தான் போட்டி போடுறாங்க, வேற வழி இல்லை. வின்னபிலிட்டி கொஸ்டின்ல நிறைய ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆகி போச்சு. அப்ப congress கட்சி முந்நூறு தொகுதியில போட்டிட்டு நூற்றி ஐம்பது தொகுதியில ஜெயிச்சா ஸ்ட்ரைக் ரேட்டு பிப்டி பெர்சன்ட். இப்போ நானூத்தி சொச்சம் தொகுதியில போட்டிட்டு bjp அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை அடையணும் அப்படின்னா bjp மட்டுமே வந்து இருநூறுக்கு மேல இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது வரணும். அதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. bjp கூட்டணிக்கான வாய்ப்பே வந்து அது இருநூத்தி இருபது தான். bjp கூட்டணியில ஒரு இருபது முப்பது தொகுதி போயிடும். அப்ப பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது மம்தா பானர்ஜி சொல்ற அந்த கணக்கு தான். அதாவது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நூத்தி தொண்ணூறு அவ்வளவுதான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிய போகுது, அவ்வளவுதான். கண்மூடி கண் திறந்தா முடிஞ்சு போயிருக்க. அப்புறம் ஆறு ஏழு ரெண்டு கட்டம் தான். ஏழாவது கட்டம் முடியும் போது நமக்கு வந்து அன்னைக்கே ஒன்னாம் தேதி முடியுது, ஜூன் ஒன்னு ஒன்னாம் தேதி நமக்கு எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும், ஈவினிங்ல இருந்து வர ஆரம்பிச்சிடும். எஃபெக்டிவா இருக்கிறது நடுவுல ஒரே ஒரு கட்டம் தான்.
இந்த ஒரு கட்ட தேர்தல் தான் எல்லாமே. பத்தொன்பதுக்கும் இதுக்குமான மாபெரும் வித்தியாசம் என்னன்னா, பத்தொன்பது வந்து பிப்ரவரி மாசம் புல்வாமா, புல்வாமா பிப்ரவரி மாசம் நடந்த அடுத்த சில தினங்கள்லயே பாலகோட்டோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு. அப்போ இது வந்து ஒரு மஸ்குலர் டெமோக்ரஸி வந்து அப்ப நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு முரட்டு தேசியவாதம், தேச பாதுகாப்புக்கு modi அவர்கள் தான் ஒரே பிரதமர், பாருங்க புல்வாமா, அதுக்கு பிறகு ஓங்கி அடிச்சு பாகிஸ்தானே துவம்சம் பண்ணிட்டாங்க, இப்படியான ஒரு பிரச்சாரம் தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. இதை வச்சு எல்லா இடத்துலயும் விழிப்புணர்வு பேரணி, அப்புறம் அதுல மரணமடைந்த ராணுவ வீரர்களோட உடல்கள் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டு அதுல ஏற்பட்ட ஒரு எழுச்சி, இது எல்லாமே கார்கில் போர் ஸ்டைலு. கார்கில் போர்ல அது ஊடுருவல், ஊடுருவல் அலோவ் பண்ணது கவர்மெண்டோட தப்பு இல்லையா? அவ்வளவு பெரிய டெரைன்ல ரொம்ப மாசமா ஊடுருவி அவங்க வந்து கூடாரங்கள்லாம் அமைச்சு தயார் பண்ணியிருக்காங்க. அப்ப அது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனா ஊடுருவல்காரர்களை அதுக்கு பிறகு வந்து அடிச்சு துவம்சம் பண்ண பிறகு வீரமரணம் அடைந்த வீரர்களின் உடல்கள் அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போகப்பட்டு அந்த முழு இராணுவ மரியாதை அதெல்லாம் கொடுக்கும்போது தேசம் முழுவதும் ஒரு உணர்வு வந்தது. திருச்சியிலேயே வந்து மேஜர் சரவணங்க பெரிய அளவுக்கு அது வந்து ஒரு எமோஷன் கிரியேட் பண்ணுச்சு. இன்னைக்கும் மேஜர் சரவணன் சார்பாக ஒரு மாபெரும் ஒரு நினைவு வளையம், அப்புறம் ஒரு ரவுண்டானெல்லாம் வச்சு பெரிய அளவுக்கு அதை பராமரிக்கிறாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அந்த மஸ்குலர் டெமோக்ரஸி இப்ப இல்லை, எடுபடாது. நடுவில் வந்து பாகிஸ்தான் பிரச்சனை எல்லாம் modi சொன்னாரு, பாகிஸ்தான் அங்க செத்து சுண்ணாம்பாய கிடக்கு, அவங்ககிட்ட வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவங்க எங்க படையெடுக்கிறது? அப்ப பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காங்க, பாகிஸ்தான் அணுகுண்டுக்கு இவங்க பயந்தவங்க. amit shah சொல்றாரு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நாங்க விடுவித்துருவோம் அப்படின்றாரு. பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, அப்பவே எடு விடுவிச்சிருக்க வேண்டியதானே? அப்ப சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தும் போது அதையும் சேர்த்து எடுத்துட வேண்டியதானே? அதுக்கு முன்னாடி வந்து ஆறு வருஷம் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்களே, அப்ப ஏன் விடுவிக்கல? கார்கில் போர் நடக்கும்போது வந்து பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விடுவிச்சிருக்க வேண்டியதானே? சிம்பிளி அது முடியல. என்ன காரணம்னா, இன்டர்நேஷனலா நமக்கு வந்து பல ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அது line of actual control, L A C. எல்ஏசியை தாண்டி நம்ம உள்ள போகும்போது நமக்கு பல நாடுகள்ல இருந்து நெருக்குதல் வரும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான். பலருமே என்ன தீர்வு சொல்றாங்கன்னா, எல்ஏசியை வந்து ஆக்சுவல் இன்டர்நேஷனல் பார்டரா நீங்க மாத்துறது தான் இதுக்கான இந்த பிரச்சனைக்கான ஒரே வழி என்றுதான் முதலில் இருந்து சர்வதேச வல்லுநர்கள் கூறுறாங்க. பட் நம்ம பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால அந்த கமிட்மெண்ட் நம்மளால எடுக்க முடியல. அப்போ வெறுமனே பாகிஸ்தான்கிற அந்த பூச்சாண்டி பூதத்தை காட்டி எப்படி வந்து இந்தியால தேர்தலை ஜெயிக்க முடியும்? ஏதோ ஒரு தேர்தலில் மஸ்குலர் டெமோக்ரஸி எடுபட்டுச்சு. அதுவே வந்து புல்வாமாவை வந்து கரண் தாப்பர் இன்டர்வியூல காஷ்மீர் முன்னாள் கவர்னர் சத்யபால் மாலிக் வந்து புஸ்வான் ஆக்கிட்டாரு. அவருக்கு அவர் பேர்ல சிபிஐ ரெய்டு. ஆக எல்லாமே வந்து ஒரு ஃபேக்குங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்துருச்சு. அப்போ மோடி அவர்கள் பேசுறது, அமித்ஷா அவர்கள் பேசுறது எல்லாமே வந்து போலி. அவங்க வந்து சும்மா இல்லாததெல்லாம் இட்டு கட்டுறாங்க, பிடிக்காதவங்களெல்லாம் தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இப்படியான ஒரு டெமோக்ரஸியை நோக்கி நம்ம போறோம். எலக்டோரல் டெமோக்ரஸி வந்துங்க, லிபரல் எலக்டோரல் டெமோக்ரஸி இருக்கு, முழுமையான சுதந்திரம் மேற்கத்திய நாடுகள்ல அது நீங்க பார்க்கலாம். எலக்டோரல் டெமோக்ரஸிம்பாங்க, அது எல்லா நாடுகள்லையும் இருக்கும். எலெக்ஷன்ஸ் நடக்கும், ஆட்சிகள் மாறும், தலைவர்கள் மாறுவாங்க. எலக்டோரல் ஆட்டோகிரசி இப்ப இந்தியாவுக்கு வந்துருச்சு. அதாவது தேர்தல் சர்வாதிகாரம். மோடி தாங்க எல்லாமே, மோடியை தாண்டி எதுவுமே கிடையாதுங்க, மாற்று தலைவரே கிடையாது. இப்படியான ஒரு எலக்டோரல் ஆட்டோகிரசி நீங்க அதை அலோவ் பண்ணீங்கன்னா டோட்டல் ஆட்டோகிரசியை நோக்கி இந்தியா போயிடும், முழு சர்வாதிகாரத்தை நோக்கி. அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். எல்லா தலைவர்களும் மோடியை எதிர்த்தெல்லாம் பேசல, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவோங்கிறதானே அதோட பிரின்சிபலா இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் இந்த சர்வே ரிசல்ட்டுகள் எனக்கெல்லாம் ஆச்சரியத்தையே கொடுக்கலங்கிறதா உண்மை.
சார், உத்தவ் தாக்கரே அவர்கள் நேற்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, ஜூன் அஞ்சு பிரதமர் மோடி வந்து முன்னாள் பிரதமர் ஆகி விடுவார், அதே போல ஜூன் அஞ்சாம் தேதி பாஜக இரண்டாக உடையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது எப்படி பா புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஏற்கனவே arvind kejriwal அவர்கள் எழுபத்தஞ்சு வயசானா பிரதமர் மோடி வந்து கண்டிப்பாக ரிட்டையர்ட் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அமித்ஷா வந்து அதெல்லாம் இல்ல, அவர் வந்து முழுமையாக இருப்பார், ஃபியூச்சர்ல இந்தியா வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேச்சை ஒட்டி உத்தவ் தாக்கரேயுடைய பேச்சை பார்க்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க உத்தவ் தாக்கரேயுடைய ஸ்டேட்மெண்ட்?
அந்த எழுபத்தைந்து வயதுங்கிறது ஏற்கனவே பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ்ல கடைபிடிக்கப்படுகிற நடைமுறைங்க. இப்ப மோகன்ஜி பகவத் கூட எழுபத்தஞ்சு வயசுல அவர் ஓய்வு தான் பெறணும். அதுக்கு முன்னாடி இருந்த ஆர்எஸ்எஸ் தலைவர் சுதர்சன்ஜி, அவர் எனக்கு நல்லா தெரியும், அவரும் வந்து எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெற்றவர் தான். இது அவங்க கடைபிடிக்கிற நடைமுறை. பாரதிய ஜனதா பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதோட கான்ஸ்டியூஷன்ல அப்படி இல்லை, அவங்க முதல்ல இருந்து வைக்கல. ஆனா மரபு ரீதியா அப்படிதான் செய்யறாங்க. இப்ப குஜராத் முதல்வர் ஆஹ் எழுபத்தஞ்சு வயசானவன் ஓய்வு பெற்றது, இப்படி பல காரணங்கள் சொல்லலாம். மார்க்தர்ஷிக் மண்டல்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அது வயசானவங்களுக்கு வழிகாட்டு வழிகாட்டுதல் குழுங்கிற இடத்துல பொறுப்பு கொடுத்துருவாங்க. அத்வானிஜி எத்தனையோ பேர் அப்படி போனவங்க தான். மோடி அப்படி போவாரா போகலையாங்கிறது அது உண்மையிலேயே நமக்கு தெரியாது. அது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒரு கெஸ். பட் மோடியே வரப்போறது இல்லைங்கும் போது அதை பத்தி நம்ம கெஸ் பண்ணி என்ன ஆக போகுதுங்கிறது என்னோட கருத்து. புள்ளி விவரங்கள் தெளிவா இருக்கு. தேர்தலும் வந்து நாலு கட்டம் முடிஞ்சு போச்சு, அஞ்சா கட்டம் முடிய போகுது. அதுக்கு பிறகு ஒரே ஒரு கட்டம் தான் முக்கியமான கட்டம்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா என்னைய கேட்டா அஞ்சு கட்ட தேர்தல்லையே வந்து கிட்டத்தட்ட மெஜாரிட்டி இந்தியா கூட்டணியை நோக்கி போகிறதுங்கிறது தெளிவாவே தெரியுது. பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்க வழி இல்லை. அப்படியான சூழ்நிலையில் மெஜாரிட்டி இல்லைனாலே மோடி அமித்ஷாவோட அந்த பிடிமானம் தளர்ந்து போயிடும். ஏன்னா கூட்டணி கட்சிகள் வந்து அதுக்கு பிறகு ஒற்று ஒத்துழையாமை இயக்கம் கொடுத்துரும். இன்னொன்னு, அவங்களுக்கு ஒரு மறைமுக கூட்டணியா ஆதரவா இருந்தது ஜெகனும் ஒரிசா முதல்வர் நவீனும். ரெண்டு பேரையுமே முழுக்க பகைச்சிட்டாங்க இந்த தேர்தலில். நேற்றைக்கெல்லாம் நவீனுக்கு எதிராக பேசுனதெல்லாம் மிக கடுமையா இருந்துச்சு. நவீன் பாபு வந்து அவர் அவரோட ஆட்சியே முடியணும், ஐம்பது வருஷம் ஒரிசாவை பின்னுக்கு கொண்டு போயிட்டாரு, இனி நவீன் பாபு ஆட்சி கிடையாது அப்படி மிக கடுமையா தாக்கி பேசுறாரு அமித்ஷா. அப்புறம் அவங்க என்ன நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஜெயிச்சாலும் அவங்க வந்து bjp க்கு ஆதரவு கொடுக்க போறதுக்கு வழி இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு எல்லா ஆதரவையும் கொடுத்தவங்க தான். ஜெகனும் அதே மாதிரி மிக கடுமையா தாக்கிட்டாங்க. எண்பது எண்பத்தி ரெண்டு சதவீதம் அங்க ஓட்டு பதிவாயிருக்கு, பெண்கள் ஓட்டு மிக அதிகமா பதிவாயிருக்கு. அது bjp க்கு இல்லை. அப்படியான சூழ்நிலையில் ஜெகன் எத்தனை சீட்டு ஜெயிச்சாலும் அவங்களும் வந்து bjp கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்க போறது இல்லை. என்டிஏ பார்ட்னர்ஸே நிறைய பேர் குறைந்த தொகுதிகளை வச்சிருக்கிறவங்க bjp யோட இருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகம். என்ன காரணம்னா, மோடி வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்யும் போது எல்லா என்டிஏ கூட்டணி சேர்ந்த கூட்டணிக்காரர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது, கூட்டணி தலைவர்களுக்கும். ஆனா போனவங்க ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டுல இருந்து ஓபிஎஸ்ஸே போகலைங்க. அவர் என்ன சொல்றது, போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அழைப்பே இல்லாம அவர் போய் நின்னவர் தான், அவரே போகல. ஏன்னா நிதர்சனமா சில விஷயங்கள் தெரியும் போது எதுக்கு நம்ம போய் ரிஸ்க் எடுப்பானுங்கிற ஒரு மனநிலை இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது உள்காரணங்கள் இருக்கலாம். எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த ஒரு பிரம்மாண்ட தன்மை இல்லை.
ம்.
என்டிஏ பிரதமர், அது மூணாவது முறையும் பிரதமராக போறவர் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் அப்படின்னா நமக்கு இயல்பான ஒரு பிரம்மாண்ட தன்மை வரணும்ல, அது இல்லை.
மோடி பிரதமராகவில்லை என்றால் பாஜகவுடைய எதிர்காலம் என்ன ஆகும் சார்? ஏன்னா ரீஜனல் பார்ட்டி லீடர்ஸ்னு பாஜக நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க அனைவரையுமே வந்து இப்ப காலி பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானுடைய முதலமைச்சர்லாம் யாருன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. மத்திய பிரதேசோட முதலமைச்சரும் அதான், ஹரியானோட முதலமைச்சரும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சியை இழந்து விட்டால் பாஜகவுடைய நிலைமை என்ன ஆகும்? உத்தவ் தாக்கரே ரெண்டாக உடையும் அப்படின்றாரு. யோகி ஆதித்யநாத்தை வந்து இப்ப எல்லாரும் பிரதமர் மோடி வந்து அவர் வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இருப்பார், இருபத்தஞ்சு வயசானாலும் இருப்பாருன்னு சொல்றாங்க. ஆனா யோகி ஆதித்யநாத் ரெண்டு மாசத்துல நீக்கப்படுவார் அப்படின்றதுக்கு யாருமே யோகிக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப பாஜக ஆட்சியில தான் அவருடைய நிலைமை என்ன ஆகும்?
எனக்கு என்னமோ ஒரு கட்சி உடையும் அழியுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை எப்பவுமே கிடையாதுங்க. இப்போ திமுக வந்து எத்தனையோ தொடர் தோல்விகளை எல்லாம் சந்திச்சிருக்கு. இதே மாதிரியான வாதங்கள் இல்லைன்னா இதே மாதிரி கருத்துருவாக்கங்கள்லாம் பத்திரிகைகளை வைக்கப்பட்டதுதான். இதுக்கு பிறகு திமுக எழுந்திருக்கவே முடியாதுன்னு அப்படியெல்லாம் இல்லைங்க. யாரோ ஒருத்தங்க வந்து இயல்பாகவே தலைவர்களாக வந்து கொண்டே தான் இருப்பார்கள். congress முக்து பாரத் அப்படின்னு bjp சொன்னது முட்டாள்தனம். ஏன்னா ஒரு கட்சி இல்லாம எதுக்கு இந்தியா இருக்கணும்? இந்தியாவே ஒரு பல கட்சி ஜனநாயகம். அதே மாதிரி bjp இல்லாத இந்தியாவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு ரெண்டு தத்துவங்களை பிரதிபலிக்குதுங்க.
வலதுசாரி தத்துவம் இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதா? மிக கெட்டதுங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இது தேசங்களின் தேசம், நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் நம்ம சுவாபம். எத்தனையோ மதங்கள், எத்தனையோ மொழிகள், எவ்வளோ விதமான கலாச்சாரங்கள், எல்லாருமா சேர்ந்து ஒரு நாட்டை கட்டமைச்சிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து. நம்ம கான்ஸ்டியூஷன் தான் நமக்கு எல்லாமே. நமக்கு கடவுள் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன், அதை தாண்டி நம்ம போகக்கூடாது. அப்போ யாரெல்லாம் இதுக்கு வந்து எதிர்பதமா நிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம எதிர்க்கணும். இதுதான் என்னோட கொள்கைங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதுமே வந்து அந்த சமூக நீதி, இடஒதுக்கீடு அது சார்பாக தான் எல்லாமே யோசிப்பேன். எம்ஜிஆர் அவர்கள் அது ஒன்பதாயிரம் ரூபாய் பொருளாதார உச்சவரம்பு கொண்டு வந்த போது எம்ஜிஆரை நாங்கள் எதிர்த்தோம். இதுதான் வந்து இந்த இந்த மண்ணோட வரலாறு இதுதான். அப்போ bjp யை நம்ம எதிர்க்கிறோம்னா bjp க்காகவோ இல்லைன்னா வந்து மோடிக்காகவோ இல்லை, இப்ப bjp கடைபிடித்து வருகிற கொள்கைகளுக்காக எதிர்க்கிறோம். இதே bjp ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சி தானே, வளர்ச்சி வளர்ச்சியை ஒட்டிய எல்லாமே இந்து முஸ்லீம் எல்லாருமே ஒண்ணுதான் இப்படிதானே பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அது ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தம் கிடையாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து இந்துத்துவம், அது வேறங்க. ஆர்எஸ்எஸ் வேற. ஆர்எஸ்எஸ் ஓட முகமாக இருந்தாலும் bjp வேற அரசியல் சித்தாந்தத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுல கடைபிடிச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டோன் மாறுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல எடுத்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மோடி பேர்ல உள்ள அந்த ஒரு ஈர்ப்பை வந்து குறைச்சது. இப்படி பல கட்டங்களாக மோடி வந்து தன்னுடைய செயல்களால் தான் அவர் வந்து bjp க்கான அந்த அழிவை தேடி தந்தார். அப்ப bjp யின் தோல்வி என்பது மோடி புறக்கணிப்புல போய் முடியும், அதுல எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கு பிறகு அவருக்கான அரசியல்ங்கிறது இல்லை, அமித்ஷாவுக்கான அரசியல்ங்கிறது இல்லை. ஆனால் bjp க்கான அரசியல் அது இருக்கத்தான் செய்யும், அது இல்லாம இருக்காதுல்ல. அந்த இடத்துல உத்தவ் தாக்கரே அவர் அரசியல் ரீதியாக பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப கெஜ்ரிவாலுடைய பேச்சு வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது களத்துல அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும் நிலையில கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை அமித்ஷா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ஜாமீன் என்பது எப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுது அப்படின்றத நீதிபதிகள் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வழக்கமான ஜட்ஜ்மெண்டா பார்க்க முடியல, இது வந்து ஒரு அவருக்கென்று ஒரு சிறப்பு சலுகை கொடுத்ததை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து பேசியிருக்கிறார். ஏஎன்ஐ மீடியாவுக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பு பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வினய் சகஸ்ரபுத்தே அவருமே இதே போன்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நீதிபதி வந்து இப்படியான ஜாமீன் கொடுத்ததன் மூலமாக ஒன் சைடு எடுத்துட்டாங்க, அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல அவங்க ஈடுபட்டுட்டாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டார். இப்படியான உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடியதை எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, தீர்ப்பு என்பது வேறு, இடைக்கால ஆணை என்பது வேறு. தீர்ப்புங்கிறது எல்லாத்தையும் பல தரப்பையும் ஆராய்ஞ்சு நீதிபதிகள் உடனே உடனே லைவ் ஜட்ஜ்மெண்ட்டுபாங்க, அப்பவே கோர்ட்ல டிக்டேட் பண்றவங்களும் உண்டு. ரிசர்வ் பண்ணி வச்சிருந்து ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம் கழிச்சு கொடுக்கறதும் உண்டு. இது வேற. இன்ட்ரீம் ஆர்டர் எப்போதுமே என்னன்னா ஒரே ஒரு பிரின்சிபல் தான். இந்த இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்தால் ஏதாவது ஒரு தரப்புக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படுமா? பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ், சமநிலை என்பது என்ன? அதாவது இடைக்கால உத்தரவுக்கு பிறகும் ரெண்டு தரப்புக்கும் சமநிலை நிலவணுங்க. இது ரொம்ப முக்கியம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான இடைக்கால ஜாமீன் என்று சொல்லப்பட்டாலும் அது வந்து டெம்பரரி ரிலீஸ் தான். டெம்பரரியா தற்காலிகமாக தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் வந்து சிறையிலிருந்து ரிலீஸ் செய்யப்படுகிறார், மீண்டும் சிறைக்கு வர வேண்டும் என்கிற நிபந்தனையோடு. இது வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, இடைக்கால உத்தரவு. அப்ப இடைக்கால உத்தரவை கிரிட்டிசைஸ் பண்ற உரிமை யாருக்குமே கிடையாது. என்ன காரணம்னா அது நீதிபதிகளாக பார்த்து கொடுப்பது. இன்னும் சொல்ல போனா வந்து நம்ம நம்ம அபிடவிட்ல கூட அதை கேட்க வேண்டியதே இல்லை. ஒரு நான் வந்து ஒரு வழக்கறிஞரா என்னோட கிளையண்ட்டுக்காக ஒரு சத்தியப்பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்யும் போது ஒரு ரிலீஃப் கேட்பேன். மாதிரி தீர்ப்பு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணா எனக்கு ஏற்படுற இழப்புங்கிறது ரொம்ப ஈடு செய்ய முடியாத இழப்பா போயிடும். என் சார்பா நாளைக்கு நீங்க தீர்ப்பு கொடுத்தாலும் எனக்கு பயன் இல்லை, அதனால இடைக்கால நிவாரணமா எனக்கு இது வேணும், இதுன்னு இல்லை, நீங்க விரும்புற ஏதாவது ஒண்ணு கூட எனக்கு கொடுக்கலாம், இந்த வழக்கோட தொடர்புடைய ஏதாவது ஒரு நிவாரணத்தை கூட நீதிமன்றம் எனக்கு தரலாம். இது வந்து பொதுவான வார்த்தை பிரயோகம், எல்லா அபிடவிட்லையும் நீங்க இதை பார்க்கலாம். அந்த இடத்துலதான் இதெல்லாம் அடங்குது. அதாவது நான் வந்து டெம்பரரி ரிலீஸே கேட்கல, நான் arvind kejriwal கேட்கல. ஆனா நீதிபதிகள் வந்து ஓவராலா பார்த்து தேர்தல் நேரத்துல இப்படியான ஒரு கைது, அது ரெண்டு வருஷமா வழக்கு நடந்த வழக்கு, அந்த வழக்குல இந்த கைது வந்து அவசரம் கிடையாது, அவர் ஓடி போக போறது கிடையாது, அவர் வந்து ஒரு குற்றம் எப்போதுமே தொடர் குற்றம் செய்பவரும் கிடையாது. எனவே அவருக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடு இடைக்காலமாக டெம்பரரி ரிலீஸாக நாங்க தர்றோம். இதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இன்னொரு பெரிய பிரச்சனை இதுல இருக்கு. என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு வந்து எல்லா விவாதமும் முடியுது. இவரோட மேட்டர்ல arvind kejriwal அவர் தன்னோட கைது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி போட்டிருக்கிற வழக்குல எல்லா விவாதங்களும் இன்றைக்கு முடியுது. இதுக்கு முன்பு நேற்று வந்த தீர்ப்பு, அது தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் நியூஸ் கிளிக்கு, அதுல வந்து சட்டவிரோத கைது தான் என்பதற்கான பல காரணங்களை சொல்லியிருக்காங்க.
Senthil Balaji மேட்டர் இன்னைக்கு எப்போ வருதுன்னு தெரியாது, அதுலயும் இதே மேட்டர் தான் வரப்போகுது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஜட்ஜ்மெண்ட் ஒரு மாசம் கழிச்சோ இல்ல பத்து நாள் கழிச்சோ இல்ல ரெண்டு மாசம் கழிச்சோ எப்போ வந்தாலும் சட்டவிரோத கைதுன்னு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம், மிக மிக அதிகம். அந்த நேரத்துல வந்து இப்ப அமித்ஷாலாம் இப்ப சொல்ற இந்த நீதிமன்ற விரோதமான கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தி சிரிக்குங்கிறதான் என்னோட பார்வை வழக்கறிஞராக.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய அரிய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.